சில சமயத்தில் நம்ம என்ன செய்யறோம்னா, வழக்கத்தின்படியே ஜெபிக்க ஆரம்பித்து விடுவோம். அப்படியே மெக்கானிக்கலாக சில ஆட்கள் இருக்கிறாங்க, சில சபையில் இன்ஸ்டன்ட் ப்ரேயர்ஸ் இருக்கும். ஜெபம் என்ன ஒரு சுவிட்சை போட்டிங்கன்னா ஆரம்பிச்சிருவாங்க, கர்த்தாவே இந்த மாலை வேளைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, கட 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 கடன்னு ஜெபிப்பாங்க. அது ஒரு மிஷினுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தால் கூட ஜெபிக்கும். ஒரு டேப்பில் பதிவு பண்ணால் வரும். உங்கள் ஜெபம் என்பது உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, உடைக்கப்பட்ட இருதயத்திலிருந்து புறப்படுகிற ஜெபமா இருக்கணும். எந்திரத்தனமான ஜெபங்கள் நமக்கு வேண்டாம். அப்ப அந்த ஜெபம் எப்படி இருக்கணும்னா, ஆரோக்கியமான ஜெபத்தினால் நீங்கள் உங்கள் எல்லைகளை நிரப்பணும். ஒரு கூட்டம் எப்பவும் இங்கே ஜெபிச்சு கொண்டே இருக்கணும். கூடி வரும்போதெல்லாம் ஜெபியுங்கள். அந்த ஜெபம் கனி கொடுக்கிற ஜெபமா இருக்கணும், பயன் தருகிற ஜெபமா இருக்கணும், பரலோகத்துக்கு எடுத்து செல்லப்படுகிற ஜெபமா இருக்கணும். வேதத்தில் நாம் எப்படிப்பட்ட ஜெபத்தை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜெபித்தால் அந்த இடம் அசைய வேண்டும், நீங்க அசையக்கூடாது. இன்னைக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஜெபம் பண்ணும்போது ஜெபம் பண்றது தான் அசைவான். வேதத்தில் எழுதியிருக்கு, அப்போஸ்தலர் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துல, அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. நீங்க எங்கே கூடி ஜெபம் பண்றீங்களோ அந்த இடம் அசையணும். இடம் அசையணும்னா அந்த இடம் அப்படியே வந்து லிட்டரலா அசைகிறது அல்ல, அந்த இடத்தில் இருக்கிற ஜனங்களுக்குள்ளே ஒரு அசைவு உண்டாக வேண்டும். நம்ம கோடம்பாக்கத்துல ஜெபம் பண்ணா கோடம்பாக்கத்துல ஒரு அசைவு உண்டாக வேண்டும். ஒரு வீதியில நின்று ஜெபம் பண்ணா அந்த வீதியில் இருக்கிற ஜனங்களுக்குள்ளே ஒரு அசைவை அந்த ஜெபம் உண்டாக்க வேண்டும், ஒரு விளைவை அந்த ஜெபம் உண்டாக்க வேண்டும். அது இல்லாத ஜெபத்தினால என்ன பிரயோஜனம் இருக்கு யோசித்து பாருங்களேன். அவங்க ஜெபித்தார்கள், அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அப்படிப்பட்ட ஜெபம் நமக்கு வேணும். ஒரு நாலு பேர் ஒரு வீட்டில் நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா அந்த வீடு அசையணும். ஒரு வீதியில நின்று ஜெபம் பண்ணா அந்த வீதி அசையணும். அதை கேட்கிறோட இருதயம் அசையணும். அப்படிப்பட்ட ஜெபம் ஆரோக்கியமான வல்லமையான ஜெபமாக அது புறப்பட்டு வரணும். ரெண்டாவது பாருங்க, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியின் வல்லமை வெளிப்படுகிற வண்ணம் இருக்கணும் அந்த ஜெபம். இந்த ஜெபத்தினுடைய பீக் என்னன்னா, நீங்க ஜெபம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா பரிசுத்த ஆவியின் வல்லமை இறங்கணும் அந்த இடத்துல. நீங்க சொல்லலாம், ஒருவேளை நாங்க ஜெபம் பண்ணும்போது எங்களுக்கு அந்நிய பாஷை வருது, நாங்க அப்படியே கையெல்லாம் ஆடுது பிரதர், அப்படியே எங்க நாக்கெல்லாம் குளறுது பிரதர், ஆவியானவர் இறங்குறது நாங்கள் பார்க்கிறோம் பிரதர். உங்க மேல இறங்குறது சொல்லலை பிரதர், நீங்க ஜெபம் பண்ணும்போது உங்கள் பக்கத்தில் இருக்கிறவர்கள் மேலெல்லாம் அந்த அபிஷேகம் இறங்கணும், அதை சொல்லுகிறேன் நான்.
நீங்க ஜெபம் பண்ணா அந்த இடத்தில் இருக்கிற ஜனங்கள் மேல அந்த அபிஷேகம் இறங்கணும், அந்த வல்லமை இறங்கணும். ஏனென்றால் அபிஷேகம் தான், தேவனுடைய அபிஷேகம் தான் ஜெபத்திலே உருவாகிற எழுப்புதலை அது பிறப்பிக்க வைக்கிறது. பாருங்க, ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க, அந்த எழுப்புதல் அப்படியே உருவாகி அபிஷேகம் அவர்கள் மேல் இறங்கின போதுதான் அந்த ரிவைவல் பிறக்க ஆரம்பித்தது. எங்க? மேலறை வீட்டில். அதே போலதான் பரிசுத்த ஆவி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது நீங்கள் எங்க ஜெபம் பண்றீங்களோ அந்த இடத்துல இருக்கிறவர்கள் மேல இறங்கணும். அது தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. பரிசுத்த ஆவி அருளப்படும் வண்ணம் இருக்கணும் உங்கள் ஜெபம். ஜெபம் எப்படி இருக்கணுமா? பரிசுத்த ஆவி மற்றவர்களுக்கு அருளப்படுகிற வண்ணம் இருக்கணும். சிலருடைய அனுபவம் எப்படி இருக்குன்னா, அவங்க ஜெபம் பண்ணா அவர்கள் மேல அந்த அபிஷேகம் இறங்கும், அது பெருசு இல்லை. நீங்க ஜெபம் பண்ணா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவர்கள் மேல அந்த அபிஷேகம் இறங்கணும்.